தாம்பரம் அருகில் உள்ள புது பெருங்களத்தூரின் சதானந்தபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சதானந்த சுவாமிகளின் ஜீவசமாதி. தை மாத மகம் நட்சத்திரத்தன்று மகா குரு பூஜை விழாவாக நடைபெறுகிறது.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சத்குரு ஸ்ரீ சதானந்த சுவாமிகளுக்கு ஜெய் ஜெய். மெய்யன்பர்களே, பக்த கோடிகளே,
ஒவ்வொரு மாதத்தில் வரும் மகம் நட்சத்திரத்தன்று குருவுக்கு அபிஷேகங்களும் அலங்காரமும் நடைபெற்று சிறப்பான அன்னதானமும் வழங்குகிறார்கள். ஞானிகளும் மகான்களும் பரமாத்மாவிடம் ஐக்கியமானவர்கள். ஞானிகளின் ஜீவ சமாதியில் நாம் அமைதியாக சென்று வழிபடுவதால் அவர்கள் நாம் படும் அவஸ்தைகளையும் நாம் படும் வேதனைகளையும் அறிவார்கள். முற்பிறவில் செய்த நல்ல வினைகளையும் நல்லவை அல்லாத வினைகளையும் அறிவார்கள். அதன் பலனாக நாம் அனுபவிக்கும் அனைத்தையும் அறிவார்கள். நம் வாழ்வை நன்வழியில் நல்வழியில் அழைத்துச் செல்பவர்கள். நம் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளை மாற்றி நம்மை ஆன்மீக முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வார்கள். நாம் படும் அவமானங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் அறிவார்கள். அவர்களின் அருளால் நம் வாழ்வில் பல மாற்றங்கள் நிகழ்வதை உணரலாம். மகான்கள் நம்மை வாழ்வில் நடக்கும் துயரங்களில் இருந்து மீட்டெடுப்பதற்காக வந்தவர்கள். அவர்கள் பரமாத்மாவாகவே செயல்படுகிறார்கள். ஞானிகளும் மகான்களையும் சரணடைவதால் நன்மைகள் பல. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ.